கொசோவாவிலேன்னு அந்த நூற்றி பன்னெண்டோ எத்தனையோ பேரை சுட்டு கொண்ட ஒரு காணொலியை வச்சுக்கொண்டு, சரியோ, மன அது பொஸ்னியா மீது மனித உரிமை குற்றம் நிகழ்த்தப்பட்டு தடைகள் விதிக்கப்பட்டு அந்த நாடு கொசோவோ நாடு இன்றைக்கு விடுதலையும் பெற்றுச்சு.
ம். ம்.
சரியோ, சுதந்திர கொசோவோ ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆனா எங்களுக்கு எவ்வளவோ படுகொலை ஆதாரங்கள், காணொலி ஆதாரங்கள், சாட்சிகள் எல்லாமே இருக்கு. இதை கொண்டு எங்கட அரசியல்வாதிகள் ஆறாவது செயல்படுறார்களா சொல்லுங்க.
இல்ல, யாருமே இது தொடர்பாக சரியான வழியே போவதா தெரியவில்லை.
அப்ப கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடக்க இல்லை, அதுக்கான ஆதாரம் இல்லை என்று சுமந்திரன் ஐயா சொன்னார்.
ம்.
சரி, அங்க விடுதலை போர்க்குற்றம் தான் நடந்ததா இருந்தது, விடுதலை புலிகள் அதுக்கு நின்றார்கள், அது இரண்டெல்லாம் கதை சொல்லி மழுப்பினார்கள். செம்மணி என்ற செம்மணியில இத்தனை உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கு, குழந்தைகள் போச்சு, பால் போச்சியிலிருந்து புத்தக பேக்கு பள்ளிக்கூட பேக்கோட அப்படியே எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
சரி, இது ஒரு இனப்படுகொலையா இல்லையா?
இனப்படுகொலை எல்லோருக்குமே தெரியும்.
ஆ
என்ன இனங்கள் அதாவது வந்து இப்பொழுது வந்து கொல்லப்பட்ட சின்ன பிள்ளைகள் எல்லாம் என்ன குற்றங்களை செய்தார்கள்?
தெரியும்.
அவர்கள் இப்பொழுது கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டது வந்து அவர்களை தேடி சென்ற பெற்றோர் அல்லது பெற்றோருடன் சென்ற பிள்ளைகள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு இன சுத்திகரிப்பு அல்லது இன அழிப்பு தான்.
மற்றது இது வந்து நாங்க எங்கட சடங்கு, அப்ப இவங்க சொல்ற இப்ப வர்ற கதையின்படி அது அடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் என்று சொல்கிறார்கள். எங்கட சடங்கின்படி ஒருத்தருக்கு மேல ஒருத்தரை கிடத்தி அடக்கம் செய்யறதே இல்லை.
ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை.
ஏன்னா யாழ்ப்பாண மரபின்படி
அதே போல பக்கத்துல கூட இவ்வளவு இடம் இருக்கு, இட இடைவெளி வச்சு தான் செய்வார்கள். அது மட்டுமில்லை, எங்களுடைய சடங்கின்படி நாங்கள் எரிப்பது தானே.
மற்றது எங்கட எரிக்கிறது எரிக்கிறது அதைத்தான் சொல்றது.
ம் ம் ம்.
அப்ப எரிக்கிறது, அப்ப புதைக்க, அப்ப வெட்ட வெளிச்சமா இது தெரியுது, இது ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கண்டு. இப்ப இதை இப்ப இவ்வளவு கதைக்கிற ஆட்கள் இதை ஒரு கருவியா கொண்டு மேல் நோக்கி போறதுக்கு யாருமே இல்லை. பேச்சுல ஒரு சின்ன பே அதுக்கு இப்பதான் சுமந்திரன் இவ்வளவு காலம் படுத்திருந்தவர் சில செம்மொழிக்கான் கிடந்தாரோ தெரியா எழும்பி வந்து இப்பதான் கதைக்கிறார், அதுக்கு மேலோட்டமா கதைச்சிட்டு போறார். இப்ப அவரை விடுங்க, மற்ற அரசியல் வாதிகள் யாராவது இதை கொண்டு போறதுக்கு தயாரா இருக்கிறார்களா?